Welcome to Salem number one properties. இன்னைக்கு ஒரு சூப்பரான ஃபண்டாஸ்டிக்கான பில்டிங்கு லோயஸ்ட் காஸ்ட்டில் வெறும் நாற்பது லட்ச ரூபாய்க்கு. இது நிரந்தர ப்ரைஸும் கிடையாது, அதுலேருந்தும் குறைச்சிக்கலாம். ஸோ வந்து டிஸ்டன்ஸ் எதிர்பார்க்கல சார், கொஞ்சம் டிஸ்டன்ஸாக இருந்தாலும் பரவாயில்ல, நான் ஒரு புதிய பில்டிங் வாங்கணும், ஒரு புது வீடு வாங்கணும், நான் லோயஸ்ட் காஸ்ட்டில் வாங்கணும்னு நினச்சிங்கன்னா உங்களுக்கு தான் இந்த ப்ராப்பர்ட்டி. மிஸ் பண்ணாமல் இமிடியட்டாக டிஸ்பிளேல தெரிய நம்பருக்கு கால் பண்ணி உடனடியாக வந்து இந்த வீடை பார்த்துட்டு நீங்கள் உங்களுடைய கனவு இல்லம், உங்களோட ட்ரீம் ஹவுஸை சொந்தமாக்கிங்க. இந்த ரேட்டுக்கு சான்ஸே இல்லை. சேலம் மாவட்டத்தில் ஒரு ஒரு நாற்பது லட்சம் ரூபாய்க்கு ஒரு ப்ராப்பர்ட்டி புது வீடு வாங்குறதுக்கு வாய்ப்பே கிடையாது. ஸோ மிக மிக குறைந்த விலையில் ஃபால் சீலிங் வசதியுடன் கூடிய கிச்சன் வசதியுடன் கூடிய ஒரு சூப்பராக கிச்சன், ஒரு மூணு பெட்ரூமு, ஹால், கிச்சனு அண்டு ஒரு சூப்பரான புதிய பில்டிங்கு. ஸோ அவங்க எங்கேயுமே கிடைக்காத லோன் வசதியும் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். நம்ம எனி பேங்க்கில் லோன் வசதி பண்ணி கொடுத்துட்ருக்கோம். ஸோ மிஸ் பண்ணாமல் இந்த ப்ராப்பர்ட்டி உங்களுக்கு வேணும்னு நினச்சிங்கன்னா இமிடியட்டாக டிஸ்பிளே த்ரீ நம்பருக்கு கால் பண்ணி உடனடியாக வந்து உங்களுடைய சொந்த வீடு பார்த்துட்டு இமிடியட்டாக பை பண்ணிக்கோங்க. நீங்கள் ஒரு சூப்பரான ப்ராப்பர்ட்டி வாங்குறதுக்கு இமிடியட்டாக வாங்க. உடனடியாக இந்த மூணு பெட்ரூம் வசதியுடன் கூடிய ஒரு அற்புதமான பில்டிங் உங்களுக்கு வருஷம் வெயிட்டிங்கில் இருக்குது. ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க. மறக்காமல் நம்ம சேனலில் பா பார்த்துட்டு இருக்க கஸ்டமருக்கு ஒன்று சொல்லிடுறோம். ஏன்னா சப்ஸ்கிரைபிள் பண்ணாமல் நிறைய கஸ்டமர் பார்க்குறாங்க. சப்ஸ்கிரைபிள் பண்ணிட்டு பாருங்கள். அப்போ தான் நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் வரும். சப்ஸ்கிரைபிள் பண்ணிட்டு பெல் ஐக்கான் பட்டனை ஆல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ஸோ அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் இமிடியட்டாக வரும் உங்களுக்கு. என்கிட்ட லோ பட்ஜெட்டில் சார் உனக்கிட்ட ஒரு ரெண்டு லட்சம் ரெண்டரை லட்ச ரூபா தான் இருக்குது, நான் ஒரு ப்ராப்பர்ட்டி வாங்க முடியுமான்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக நீங்களும் ஒரு சொந்த வீடு வாங்கலாம், சொந்த இடம் வாங்கலாம். சொந்த வீடு வாங்க முடியாதுங்க, சொந்த இடம் வாங்கலாம். ரெண்டு லட்சம் ரெண்டரை லட்ச ரூபாயில் நம்மகிட்ட வந்து ஃப்ளாட் அவைலபிள் இருக்குது. ஒரு மூணு லட்ச ரூபாயில் அவைலபிள் இருக்குது. கொஞ்சம் லாங் டிஸ்டன்ஸ் போகணும், ரொம்ப லோ காஸ்ட்டில் ஒரு பத்து லட்சம் பன்னெண்டு லட்சம் ஒரு பதினஞ்சு லட்சம் இருந்ததுன்னா லோக்கலில் ஒரு பத்து கிலோமீட்டர் இருபது கிலோமீட்டர் சரௌண்டிங் நம்ம பண்ணி கொடுத்துட்ருக்கோம். ஸோ பில்டிங் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணிட்டு இருக்கிறோம். மிக மிக குறைந்த விலையில கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். ஒரு அற்புதமான பில்டிங்கு. இந்த பில்டிங் உங்களுக்கு வேணும்னு நினச்சிங்கன்னா மிக மிக குறைந்த விலை, மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த வீடோட டீட்டெயில் சொல்லிடுறோம். தொள்ளாயிரம் அடி லேண்டில் ஆயிரத்தி முந்நூறு முந்நூற்றம்பது அடி பில்டிங் பண்ணியிருக்காங்க. போர் வசதி இருக்குது. ஸோ வந்து நான் கீழே சொன்ன மாதிரி ஃபால் சீலிங் வசதி எல்லாம் அனைத்தும் இருக்குது. கீழே ரெண்டு பெட்ரூமு, மேலே ஒரு பெட்ரூம் இருக்குது. ஸோ ஒரு அற்புதமான பில்டிங்கு, அட்டாச் டாய்லெட் ரூமுடன் கூடிய ஒரு அற்புதமான பில்டிங்கு. மிஸ் பண்ணாமல் இமீடியட்டாக பாருங்கள். துணி துவைக்கிற கல் எல்லாமே ஏ மேலே வந்து அந்த டேங்க்கு ஸ்டெப்ஸு எல்லாமே எல்லா வசதியும் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஒரு அற்புதமான புதிய பில்டிங்கு, வெறும் லோயஸ்ட் காஸ்ட்டு நாற்பது லட்ச ரூபாய் எங்கேயும் கிடைக்காத விலைக்கு மிஸ் பண்ணாமல் இந்த ப்ராப்பர்ட்டி பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங். மற்றும் இன்னொரு வீடியோவில் சந்தி.